எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் ஒரு இயற்கை தாவரம் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இது என்ன தாவரம்னு பார்த்தீங்கன்னா மருகு செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் வயலோரங்களெல்லாம் அதிகமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா நர்சரியில் அதிகமாக கிடைக்குங்க. இந்த செடி வந்து நீங்கள் காசு போட்டு கூட வாங்க வேண்டியது இல்லைங்க. இந்த தாவரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நறுமணம் அதிகமாக இருக்குங்க. லைட்டாக நம்ம கிள்ளி மூக்கில் வச்சு பார்த்தாவே பயங்கர ஸ்மெல்லாக இருக்குங்க. கோயில்களில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. பூக்களெல்லாம் கட்டுவாங்க பார்த்தீங்களா, மாலைகள் எல்லாம் அதிகமாக பயன்படுத்தியிருந்தாங்க முதல்ல. இந்த செடி பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக கட் பண்ணி நீங்கள் வச்சிங்கனாவே போதுங்க. நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே அதிகமாக கொடுப்பாங்க இந்த மருகுங்கிறது. இது வந்து நீங்கள் கட் பண்ணி லைட்டாக ஒரு 2 நாள் டம்ளரில் தண்ணியில் ஊற வச்சு நட்டினீங்கனாவே தளைஞ்சு வந்துருங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தடிமனான காம்பு இருக்குன்னு பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் மண்ணில் நெட்டி வைங்க, கண்டிப்பாக வளருங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.